ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிஷா வந்து ஒரு சில திங்ஸ் எல்லாம் இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்திருக்கா நம்ம கோழிக்கு. என்னென்ன நிஷா?
என்னென்னா அதை சுற்றிலும் அடைக்கிறதுக்கு நெட்டு.
கோழி குண்டு அடைக்கிறது எத்தனை அடி வாங்கினேன்?
மூணு அடி.
மூணு அடியா? அஞ்சு அடி? மூணு அடியா?
அஞ்சு அடி மூணு மூணு இது
என்ன வளர்ற? எவ்வளோதுக்கு வாங்கின மொத்தம்? நான் கரெக்டாக சொல்கிறேன் எத்தனை அடி வாங்கியிருக்கேன்னு.
மூணு அடி முப்பது ரூபா. அப்போ இது ஆறு அடி ஒம்பது அடி தொண்ணூறுரூபா.
ஒரு அடி முப்பது ரூபா. ஒரு அடி முப்பது ரூபா.
ம் தொண்ணூறுரூவா.
மூணு அடி வாங்கியிருக்கேன் தொண்ணூறுரூவா. ஆ அப்படி சொல்லு. மேலே போத்தி விட்றதுக்கு, சுற்றிலும் கட்டுறதுக்கு இந்த இது
ஏன்னா எதுவும் உள்ளே போகாமல் இருக்க இதை வச்சு கட்டு கம்பி வச்சு அங்கங்கே முறுக்கி விட்டு இது பண்ணலாம் அப்படின்னு.
கட்டு கம்பி எவ்வளோதுக்கு வாங்கினேன்?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. இது நூற்றி இருபது ரூபா. அடுத்தது நெக்ஸ்ட்டு
கோழி தீவனம் ஒரு கிலோ நாற்பத்தி அஞ்சு ரூபா.
கோழி தீவனம். இப்போ எல்லாம் இன்றைக்கி வாங்கி வச்சிடலாம் ப்ராப்பராக. நாளைக்கு அந்த கோ இதை கட்டி விட்டுட்டு, அதை வலையெல்லாம் சுற்றிலும் கட்டி விட்டுட்டு,
சுற்றிலும். ஆனால் இப்போ கட்டக்கூடாது, வெயில் காலம் போவும் கட்டினோம்னா கோழிக்கு அணத்தாமல் இருக்கும், காற்று நல்லா வரும்.
ம் வெயில் காலம். ம் இப்போ அது வரைக்கும் நைட்டில் மட்டும் போத்தி விட்டால் போதும்.
சும்மா போத்தி வச்சுட்டு காலையில் எடுத்து விடலாம். நைட்டு போத்தி விட்டு காலையில் எடுக்கலாம். இப்படியே வச்சுட்டே இருந்தோம்னா இந்த மே மாதம் மே மாதம் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஜூன் ஜூலைலலாம் எடுத்து விட்டு எடுத்து கட்டி விட்டுடலாம்.
மழை சீசன் வரப்ப எடுத்து கட்டி விட்டுறலாம். ஓகேயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் உங்கள் கோழிக்கு என்ன தீவனம் போடுறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் கோழி தீவனமே வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், சில பேர்லாம் அரிசியெல்லாம் போடுவாங்க, அரிசி ராகி.
அரிசி போடக்கூடாது, கோழி சீக்கிரம் செத்து போயிடும்.
ம் இப்போ நிறைய பேர் அரிசி தானே இங்கே
ம் இதில் எல்லாமே கலந்துருக்கும். ராகியும் போடக்கூடாது, அதை கேழ்வரகுலாம் போடக்கூடாது.
இங்கே எல்லாருமே அரிசி தானே போட்டு வளர்க்குறாங்க.
ம்
அவங்க
பெரிய கோழி அது, சின்ன கோழி.
ம்
பெரிய கோழிக்கும் அரிசி போடக்கூடாதா?
ஆ போடவே கூடாது. அரிசி போட்டோம்னா கோழி இதாகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் அடுத்த கோழிக்கெல்லாம் என்ன வாங்க
பாய்.
பாய்
என்ன வாங்குறோன்ட்டு நாங்கள் வந்து
நெக்ஸ்ட் அப்டேட்லாம் கொடுக்குறோம்.
வைமா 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 வையுமா, அவள் வைக்கிற மாதிரி வைமா.
எப்படி வைக்கணும்?
இப்படி வைக்க சொல்கிறா, ஹார்ட் வைக்க சொல்கிறா,
இஸ்கால் அந்த பிள்ளைங்க சொல்லணும்ல, பாய் வீவர்ஸ் இஸ்கால் அப்படிங்கும்ல, அதை செய்ய.
அப்படி சொல்லுமா. அடப்பாவி. Okay bye.
பாய்.
பாய்.